வணக்கம் தலைமையிலே. கர்நாடகா தர் மஞ்சுநாதா தர்மசாலா ஆலயத்துக்கு எதிரான பொய் வழக்கு இது வந்து இந்த வழக்கு வந்தப்பவே மிக துல்லியமாக இது ஆலயத்துக்கு எதிரான பொய் வழக்கு, அந்த ஆலயத்தோட வளர்ச்சி அந்த நிர்வாகம் பிடிக்காமல் பின்னணியிலிருந்து தோண்டி ஒரு மனநோயாளியை உருவாக்கி அவன் பொய்யான வழக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லி இரண்டு மூன்று பதிவுகள் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அது அப்படியே நிரூபணமாகி அந்த வழக்கை அதை பொய்யாக சொன்ன சி என் சின்னையா, தமிழகத்தை சேர்ந்த நபர் சொல்கிறாங்க, கைது பண்ணாங்க. நான் இந்த காலகட்டத்தில் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, அந்த கர்நாடக அரசு அவனை முறையாக விசாரித்து இந்த பிரச்சனையில் பின்னணியில் இருந்தது யார், இந்த ஆலயத்தை இந்த ஆலய புகழுக்கு களங்கம் விளைவித்தது யார், அவனை இயக்கியது யார், அவனுக்கு அத்தனை பண வசதிகளை செய்து கொடுத்தது யார், இதையெல்லாம் விசாரித்து கைது பண்ணியிருப்பாங்க. அது ஒரு முழு தொகுப்பாக கொடுக்கலாம்னு சொல்லி காத்திருந்த சமயத்தில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் எனக்கு கொடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த சி என் சின்னையாவை தவிர வேற யாரையுமே அந்த கர்நாடகா அரசு கைது பண்ணல. இப்போ வரைக்கும் அவன் ஒருத்தன் தான் கைதுல இருக்க, கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய விரிவ ஒரு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எதுவுமே இன்னும் வெளியும் வரல. இதில் கண்டிப்பாக சிலர் கைது பண்ணியிருக்கணும். மு முக்கியமாக வந்து இதை வந்து மிகப்பெரிய பொய்யா பொய்யான வழக்கா மக்களிடத்துல கொண்டு போய் மக்களை கொந்தளிக்க வைத்த நபர் யூடியூபர் எம்டி சமீர் என்ற நபர். இது என்ன பிரச்சனைனா, அந்த ஆலயத்துக்கு எதிராக ஒரு சித்தகரி சித்தரிப்பு வீடியோவே அவன் தயார் பண்ணான். ஒரு சித்தரிப்பு வீடியோவே தயார் பண்ணி அதை அவனோட சேனலை ஒளிபரப்பி பல லட்சங்கள், பல பல லட்சங்கள், மில்லியன், அதாவது பத்து லட்சம் பத்து லட்சம் அப்படி ஓடிச்சு அந்த வீடியோ. அதனால தான் மிகப்பெரிய கொந்தளிப்பை கொடுத்தாங்க, கொந்தளிப்பாச்சு மக்கள் இடத்துல. அதுக்கப்புறம் பல ஆயிரம் யூடியூபர் அதை பின்பற்றினாங்க. அந்த இப்படி பேசினாதான் ஓடும், பொய்யா பேசி அதில் வந்து ஒரு சம்பாரிச்சாங்க. ஒரு அற்ப புழுவை போன்ற, மலத்தில் நெளியும் புழுக்களை போன்றவர்கள் அப்படிதான் சொல்லுவேன், அவங்களெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த எம்டி சமீரை நிச்சயமாக கைது பண்ணியிருக்கணும். இப்போ வரைக்கும் கைது பண்ணல. அவன் அதுக்கப்புறமா அதை பற்றி பேசிகிட்டு இருக்கான், அதை பற்றி அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். அது பதிவுகள், அது தொடர்பான பதிவுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான், கைது பண்ணல. அதே போல் இந்த முகமூடி மனிதன், அவனுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் மூன்று நபர்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. பண வசதி, தங்கும் வசதி எல்லாம் கொடுத்தது, டெல்லிக்கு அழைத்து சென்றது எல்லாமே அவங்க தான். அவர்களையும் ஒருவரையுமே கைது பண்ணல, இவன் மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்க. மாறாக எங்கேயாவது பக்கத்து மாநிலங்கள் எங்கேயாவது பெண்கள் மிஸ்ஸிங் வழக்கு, அதாவது பெண்கள் காணாமல் போனாங்களா, இப்போ வரை கிடைக்கலையா, அந்த விவரத்தை கொடுங்க.
குறிப்பாக அந்த ஆலயத்துக்கு வந்து கர்நாடகா வந்து தொலைஞ்சு போயிட்டாங்களா அப்படி விவரத்தை கோருங்க. அதை விசாரித்து அதற்கும் அந்த ஆலய நிர்வாகத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய படையை இறக்கியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முகமூடி மனிதனை வந்து நார்கோ அனாலிசிஸ் அப்படிம்பாங்க, அதாவது உண்மை கண்டறியும் சோதனை. இந்த சோதனைக்கு உட்படுத்தணும் உட்படுத்தணும் அப்படின்னா சட்டப்படி நீதி அரசர்கிட்ட அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி அவனை அந்த சோதனை கூட்டு போகலாம். அதில் வரும் முடிவுகள் நீதி அரசர் ஏற்றுக்க மாட்டார். நார்கோ அனாலிசிஸ் கொண்டு போறதுக்கு அவனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு மயக்க நிலை கொண்டு போய் அவனை பேச வைப்பாங்க. அதுக்கு அனுமதி நீதியரசர் தரணும். அவன் அப்படி மயக்க நிலையில பேசுறாங்க, அது வீடியோவை எடுப்பாங்க, அதை கொண்டு போய் கொடுத்தாலும் அது ஆதாரமாக செல்லுபடி ஆகாது. நீதி நம்ம இந்திய நீதிமன்றங்கள்ல ஒரு ஹிண்ட் கொடுக்கும், அதாவது இந்த வழியில போகலாம், அவன் இப்படி பேசியிருக்கான்னு சொல்லி ஒரு பாதையை மட்டுமே கொடுக்கும். அதுக்காக காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அவனை விசாரிக்க ஒரு மணி நேரம் அவனை கொடுத்தா போதும், என்னென்ன பண்ணா யார் யார் பின்னால் எல்லாத்தையுமே சொல்ல வச்சிடலாம். அந்த அளவுக்கு விசாரணை முறை, புகழ்பெற்ற விசாரணை முறை நம்மகிட்ட இருக்கு. ஏன் செய்யலன்னு புரியல. அதுவும் குறிப்பாக வந்து அவன் புகார் கொடுத்த பிறகு அவனை ஒரு மிகப்பெரிய விஐபியாகவே மாற்றிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் கொடுக்கும் பாதுகாப்பை கொடுத்து அவனுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து அவன் சொன்னதெல்லாம் கேட்டு கிடந்தாங்க. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சமகாலத்தில் ஒரு மொத்த மக்களையுமே ஏமாற்றியது ஒரு இந்திய மக்கள், கர்நாடக மக்கள் இல்லை, இந்திய மக்கள் உலக மக்களையே ஏமாற்றிய வழக்கு இந்த வழக்கு. இன்னும் யார் மேலேயும் பெருசாக எந்த வித நடவடிக்கை எடுக்கல. இப்போ என்ன சொல்றாங்க பாரதிய ஜனதா அப்படின்னா, குறிப்பா இந்த சீதா ராமையா காங்கிரஸ் முதல்வர் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சிறுபான்மைக்கு ஆதரவாக செயல்படுவது போல செயல்பட்டு கொண்டு இந்த பெரும்பான்மை இந்து மக்களுடைய இப்போ ஆலய நிர்வாகங்களில் அந்த புகழை குறைக்கும் வேலைகளை இவர் தொடர்ந்து செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது கிட்டத்தட்ட ஊர்ஜிதமாகிற மாதிரி தெரியுது. இருவர் பேசுறதை வச்சு அப்படின்னு தெரியும். ஒன்று சீதாராமையா, இன்னொன்று உள்துறை அமைச்சர், அந்த கர்நாடக இப்போ உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் ஜி பரமேஸ்வராமாங்க. அவருடைய செயல்கள் எல்லாமே இவர்கள் சொல்லுவதும் புகாருக்கேற்ப இந்த ஹிந்து மக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களை குசிப்படுத்தும் விதமாக இந்த ரெண்டு பேர் செய்யறாங்க அப்படின்னு தான் தெரியுது. இதுல வந்து மூன்று பேர் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. இந்த இந்த முகமூடி மனிதன் கூட ஒருத்தன் பேரு ஜெயந்த், இவர் சமூக ஆர்வலர், தொடர்ச்சியாக இந்த ஆலய நிர்வாகத்துக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு வந்தவன், அவன் தான் முக்கிய கருவியா இருந்தவன். இன்னொன்று சுஜாதா பட், இந்த அம்மா ஒரு போலியான புகாரை கொடுத்தவங்க, இப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இரண்டு. மூன்றாவது கிரீஸ். இந்த மூன்று மனிதர்கள் தான் இவன் வந்து சொன்னோன்னே இவனுக்கு ஆதரவாக செயல்பட்டு பண உதவி, தங்கும் உதவி எல்லாமே கொடுத்தவங்க. இப்போ வரை கைது செய்யப்படல. அதில் இந்த முக்கியமான ஜெயந்த் போதைப் பொருள் வியாபாரம் பண்ணியவன்னு சொல்றாங்க. அதை பற்றிய விசாரணையுமே எதுவுமே இல்லை.
இவனை வந்து டெல்லி கூட்டு போயிருக்காங்க. இந்த வலை இந்த பிரச்சனைக்கு வரக்கு முன்னாடி அந்த முகமூடி மனிதனை டெல்லி கூட்டு போய் முக்கிய நபர்களை சந்திச்சிருக்கிறாங்க. மத ரீதியான புகழ்பெற்ற மனிதனையும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த பெயர்கள் எதுவுமே வெளிவிடல, இனிதான் வெளிவிடுவாங்க. இத்தனை நாள் எதுக்குன்னே தெரியல, இதெல்லாம் விசாரிச்சு சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் தாக்கல் பண்ணி பண்ணலாம், மிகப்பெரிய அளவு கொண்டுடலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் பொதுவாக எடுத்த உடனே ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த கோர்ட், சின்ன கோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உயர்நீதி உச்ச உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தான் போகணும், எடுத்தோடனே போகக்கூடாது. அப்படி அவங்க சொல்லி அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அந்த கர்நாடகா காவல்துறையில் புகார் கொடுத்தது. இப்போ என்னென்ன தெரிய வருது அப்படின்னா, இவன் புகார் கொடுக்கும்போது ஒரு மண்டையோடோடு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. மண்டையோடு கொண்டு வந்தாங்க. அந்த மண்டையோடு ஒரு ஆண் மண்டை ஓடுது. எங்கேயோ அவன் திருடி, நான் சொன்னேன், ஒரு மண்டையோடு இன்னைக்கு நீங்கள் எங்கேயாவது புதைக்கிற இடத்துல போனீங்கன்னா, இடுகாட்டில் போய் தேடினீங்கன்னா நிச்சயமாக கைகால் எலும்புகள் மண்டையோடு நீங்கள் எடுத்துடலாம். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆதாரம்னு இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு வந்து எஸ்ஐடின்னு சொல்லி ஒரு பெரிய படையே உருவாக்கி ஒரு சராசரி காவல்துறை வச்சு ஒரு ஊரில் இருக்க ஒரு இன்ஸ்பெக்டரை வச்சு விசாரிச்சு முடிச்சிருக்கலாம். எஸ்ஐடி உருவாக்கி இன்று வரை கோடிகளில் கோடிகளில் செலவு பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க. அது போக இவன் சொன்னான்னு சொல்லி பதினேழு குழிகளை தோண்டி, அதுவும் ஆழமாக பதினஞ்சு அடிக்கெல்லாம் தோண்டி, ஒரு பிணத்தை புதைப்பது ஆறு அடிக்கு மேலே தோண்ட மாட்டாங்க, பதினஞ்சு அடி தோண்டி இயந்திர உதவியோட இன்னும் முத்தாய்ப்பா ரேடார்களை கொண்டு வந்து ஊடுருவி பார்த்து இப்படிலாம் பண்ணி பார்த்தாங்க. இரண்டு குழியில அது பிதைக்கும் புதைக்க புதைக்கும் இடங்கள் தான். இரண்டு ஆற்றங்கரை ஓரம் இரண்டு இடங்கள்ல வந்து மனித எச்சங்கள், ஒரு மனிதனை புதைத்த எச்சங்கள், அந்த எலும்பு துண்டுகள், பத்து இருபது எலும்பு துண்டுகள். அது இவங்க என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இருபது எலும்பு துண்டுனா இருபது மனுஷங்க அப்படி அல்ல, ஒரு மனுஷன் அவனை புதைச்சாச்சு, அவன் எல்லாம் அரிச்சு மிச்சம் இத்தனை எலும்பு துண்டுகள் இருக்கிறது தான் கணக்கு. ரெண்டு குழியில ரெண்டு எலு மனுஷனை கண்டுபிடிச்சாங்க, அது இரண்டுமே ஆண் தான். ஆனால் இவனுடைய புகார் என்ன, நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள், மாணவிகள் அநேகர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு புதைக்கப்பட்டாங்க. மாஸ் பரியல் அப்படின்னா ஒரே குழியில் ஏகப்பட்ட பேர்த்த புதைச்சேன் இப்படிலாம் சொன்னா எதுவுமே இல்லை. ஒரு மண்டையோடு ஒரு ஆணோடது எங்கேயோ அவன் திருடிட்டு வந்திருக்கான். அவனை விசாரிக்க விச விசாரிக்க விசாரிச்சு சொல்லுவான். ஆற்றங்கரை ஓரமாக தோண்டும் போது இரண்டு புதைக்குழியில் இரண்டு ஆண்கள், அதில் ஒருத்தர் தற்கொலை பண்ணி உள்ளான்னு சொல்லி இப்போ தற்கொலை பண்ணியிருக்கலாம் பார்த்தா அப்படியே தெரியுது. இரண்டுமே ஆண் தான். ஒரு பெண்ணோட சடலம் எங்கேயுமே கிடைக்கல. ஆற்றங்கரை ஓரமாக புதைப்பது நமது ஊர்களின் வழக்கம். இன்னைக்கு தான் வந்து பிணங்களை எரிக்கும் இப்போ நவீன மின்மயானம் வந்துருச்சு.
இது பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. பிணங்கள் எரிச்சு எரிக்கப்பட்டு சாம்பல் கொடுக்குறாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து இந்த ஆற்றங்கரை ஓரமாக புதைப்பது இயல்பான ஒன்று, அது துப்புரவு பணியாளர்கள் புதைப்பது இயல்பான ஒன்று. இந்த முகமூடி மனிதன் ஒரு துப்புரவு பணியாளர். புதைக்கலாம், புதைச்சிருக்கலாம், ஒரு மரணம் அடைஞ்சிருக்கலாம், புதைச்சிருக்கலாம், இதெல்லாம் சாதாரணமான நிகழ்வுகள். இதை வச்சுக்கிட்டு பின்னணியில் இந்த மூன்று பேர் இவங்களை இயக்கி டெல்லி தொடர்புகள், மத ரீதியா ரீதியான தொடர்புகள் எல்லாமே இருக்கு. எல்லாம் சேர்ந்தது தான் இந்த வழக்கு. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சு. ஆனால் இன்னும் அந்த அரசு மெத்தனமாக இருந்து கொண்டு இதுக்கு பின்னணியில் இருக்க யாரையுமே கைது செய்யாம, இந்த யூடியூபரை கைது செய்யாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இப்போ ஏன் இந்த யூடியூபர்கள் பொய்யாக சொல்லி மக்களை திசை திருப்பி சம்பாதிக்கிறாங்கன்னா, ஒன்றும் நடவடிக்கை இல்லை. இவ்வளோ பெரிய பொய்ய சொன்ன அந்த எம்டி சமீர், அவன் மேலேயே நடவடிக்கை இல்லை. கோர்ட் வந்து அவனுக்கு முன்ஜாமீன் கொடுத்துருக்கு, கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்புறம் எப்படி இவனுங்கெல்லாம் பயப்படுவானுங்க? அப்போதைக்கு தேவை பரபரப்பாக பேச வேண்டியது, அவர்களுக்கு தேவையான வருமானம், அதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது. அது எப்படி வந்தா என்ன? அதான் சொன்ன தொடக்கத்திலே, மலத்தில் நெளியும் புழுக்களை போன்றவர்கள், இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்போ வரைக்கும் தான் வந்து இப்போ வந்து நீதிமன்றங்கள் இன்னொரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தர்மசாலாவுக்கு எதிராக இனி பொய்யாக யாரும் பேசக்கூடாது, வீடியோக்கள் பதிவு செய்யக்கூடாது அந்த சொல்லியிருக்காங்க. அது அந்த கர்நாடகாவில் அது பொருந்தும், எனக்கு பொருந்தாது. நான் தொடக்கத்திலிருந்தே நியாயமான முறையில் தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக எனக்கு கிடையாது. நான் நம்ம சொன்னதை தான் இன்னைக்கு நீதிமன்றங்கள் நீதியரசர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சரியாக வந்து முன்கூட்டிய தீர்மா யூகிச்சு சொன்னோம். இந்த அரசு நிச்சயமாக இந்த சிறுபான்மையை வாக்கு வங்கிக்காக குசிப்படுத்தும் அரசுன்னு சொல்லி தெள்ள தெளிவாக புரியுது. இந்த சீதாராமையா அரசு, இவர்களிடம் நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது தவறான காரியம். நிச்சயமாக இந்த வழக்கை மத்திய அரசு எடுத்துக்கொண்டு என்ஐஏ அல்லது சிபிஐ கொடுத்து பின்னணியில் இருந்தது யார், இவ்வளோ கோடி மக்களை தவறாக திசை திருப்பது யார், திருப்பியது யார், இவ்வளோ அருமையாக ஒரு ஆலயத்தை நடத்துகிறாங்க, சோசியல் அதாவது சமூக சேவை செய்கிறாங்க, இவர்கள் இவர்களை ஒடுக்க நினைச்சது எதனால, இதையெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். நன்றிகள்.